அதனால இறை வழிபாடுங்கிறது வெறும் நம்ம வந்து ஒரு விழாவுக்கு போற மாதிரி நினைச்சிடாதீங்க. இங்க இருந்து வரும்போது போகும்போது ஒன்று பெற்றுட்டு போங்க. அது இறையருள். என்னன்னா நமச்சிவாய மந்திரம். இந்த நாளும் மறவாம இந்த திருநீரையும் நமச்சிவாய மந்திரத்தையும் சொல்லிட்டே இருங்க. கண்டமணி எல்லாருக்கும் கொண்டு வந்திருக்கோம். எல்லாருக்கும் வந்தவங்க அத்தனை முந்நூறு மணி கொண்டு வந்திருக்கோம். நீங்க வந்திருக்கிறது நூறு பேர் தான் வந்திருக்கீங்க. அதனால எல்லாருக்கும் கொடுப்போம். பெண்கள் அவங்கவுங்க தன் கழுத்துல தானே சாமி முன்னால கெட்டிக்கோங்க. ஆண்களுக்கெல்லாம் கெட்டி விடுவோம். நம்ம Ruthratcham போடுறோமே, கவுச்சி மாமிசம் சாப்பிடலாமா நினைக்காதீங்க. திருநீர் பூசி மாமிசம் சாப்பிடுறீங்க, திருநீரோட உயர்ந்தது வேற எதுவுமே இல்லை. திருநீர் அழியும் போது இந்த கண்டமணி காக்கும். அதனால இந்த பொய்யாயினெல்லாம் போயிடும். நீங்க நான் அதை சாப்பிட ஒரு வீட்டுல ஒளி ஏத்துனா இருள் போயிடும். அது போல எல்லா தீமைகளும் எல்லா பொய்யும் நம்ம விட்டு நீங்கிறதுக்கு இந்த கண்டமணியும் திருநீரும் நமச்சிவாய மந்திரத்தையும் விடாம சொல்லிட்டே வாங்க. இந்த மூன்று செய்யுங்க. உங்க வாழ்க்கை இயல்பா நீங்க என்ன பண்றீங்களோ, இல்வாழ்க்கையில இருக்கிறது, மாமிசம் சாப்பிட்றது, எதையுமே நீங்க நிறுத்த வேண்டாம். தானா உங்களுக்கு எல்லாமே உங்களை விட்டுட்டு நல்லதெல்லாம் கிடைச்சி கெட்டதெல்லாம் நீங்கி சிறப்பாக இருப்பீங்கன்னு சொல்லி இந்த விழாவை எம்பெருமான் கருணையாலே நிறைவு செய்வோம். தயவு செய்து நாளையில இருந்து பூஜை பண்ணுபவருக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து அவருக்கு எல்லாம் சொன்ன மாதிரி மலரோ உங்களுக்கு திருநீர் பாக்கெட்டோ நல்லெண்ணெயோ எதையாவது ஒன்று வாங்கி கொடுத்து உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு வழிபாடு முறைகளை கொண்டு வாங்க. தயவு செய்து ஐயாவை இதே முந்தி மாதிரியே அப்படியே விட்டுறாதீங்க. எல்லாரும் தினமும் ஐயாவுக்கு நீராடிட்டு வாங்க தயவு செய்து, சரிங்களா? எல்லாரும் சேர்ந்து இந்த செய்யணும். சம்போ மகாதேவா சிவாய நம, சிவாய நம. ஐயா வாங்க, யார் கலசம் எடுக்கிறவங்க?
என்னும் கண்ணஞ்சலத்தர் கருணை கடலினர் உள்நின்றோருக்குவாரன்னே என்னும் உள்நின்றோருக்கே உழப்பில் ஆனந்த கண்ணீர் தருவாரன்னே என்னும் நித்தமானால நிரம்ப அழகிய சித்தத்திருப்பாரன்னே என்னும் சித்தத்திருப்பவர் தென்னன் பெருந்துறை அத்தன் ஆனந்தாரால் அன்னே என்னும் ஆடர பூனுடை தோல் போடி பூசிற்றோர் வேடம் இருந்தவாறு அன்னே என்னும் வேடம் இருந்தவார் கண்டு கண்டு உள்ளம் வாடும் இதுவென்ன அன்னே என்னும் நீண்ட கரத்த நெறிதரு குஞ்சியர் பாண்டினல் நாடரால் அன்னே என்னும்.